வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால் பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இல்லைங்க. அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில், அதாவது ஒரு அரை கிலோமீட்டரில், பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் வருங்க. வடக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பஸ் ரூட்டு, தார் ரோடு. இந்த தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வீடு கட்டுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. இபி லைன் இருக்குது. போர் போட்டால் ஒரு 150 அடி 200 அடியிலேயே தண்ணி வரும். அந்த மாதிரி ஒரு இடங்க. பாருங்கள், அந்த கம்பம் இருக்குது பாருங்கள், அதுதான் சைட்டுங்க. அதுதான் அது பக்கத்தில் தான் சைட்டு. தார் ரோட்டு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு மூணாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதய மால் இங்கேருந்து பார்த்தா தெரியும், நான் வீடியோவில் காமிக்கிறேங்க. பாருங்கள், பக்கத்தில் வீடுகள், பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. பல்லடத்துலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டருங்க. ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் ட்ராவலுங்க. ஒரே ரோடு. கோயம்புத்தூர் பைபாஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 1 கிலோமீட்டருங்க. பாருங்கள், இபி வசதி இருக்குது. தண்ணி வசதிக்கு போர் நம்ம போட்டுக்கலாம். ஒரு 150 200 அடியிலேயே தண்ணி வருங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான சைட்டுங்க. அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா க்ரோத் ஆகுங்க. ஏன்னா மால் வந்துருச்சு, இந்த ஏரியாலாம் நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்குங்க. பாருங்கள், இதுதான் மால், வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. இந்த மால் பக்கத்துலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வீடு கட்டி வாடகை கொடுலாம், அல்லது போக்கியத்து கொடுலாம், அல்லது ஃப்யூச்சரில் வீடு கட்டுறதுக்காக இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம், அல்லது கை மாற்றுறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பார்த்திங்கன்னா அருமையான லேண்டுங்க. லேண்டோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. லோனெல்லாம் ஈஸியாக வாங்கிக்கலாங்க வீடு கட்டுறதுக்கு. ஏன்னா டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது, இபி வசதி இருக்குது, பல்லடம் பக்கத்தில் இருக்குது, அருணோதய மால் பக்கத்தில் இருக்குது, சுற்றி வீடுகள் இருக்குது. செம்மண் பூமிங்க, நல்ல வடக்கு பார்த்த பூமிங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். ஒரு சென்ட்டின் விலை 3.5 லட்ச ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கிங்க, நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். ஒரு சென்ட்டின் விலை 3.5 லட்ச ரூபா, 2.75 சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.